வணக்கம், நான் உங்க இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா தேவகோட்டையில இருக்க அனுமந்தகுடி அப்படின்ற கிராமத்துக்கு வந்திருக்கோம். இந்த அனுமந்தகுடி கிராமம் மட்டும் இல்லாமல் தேவகோட்டை சுற்றியுள்ள பகுதிகள் எல்லாமே இந்த ராமாயண காலத்தோட தொடர்புடைய பெயர்களை வச்சுதான் இந்த கிராமங்கள் எல்லாமே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து ராமேஸ்வரம் அப்படின்றது வந்து இந்த இந்த பகுதியில தான் ராமேஸ்வரம் மெயின் ரோடே தான். அதனால ராமர் வந்து சீதையை தேடி போன வழிகள் இது எல்லாமே. அதனாலேயே இங்க இருக்க நிறைய கிராமங்களோட பெயர்கள் வந்து இந்த ராமாயண காலத்துல வந்து தொடர்புடைய ஒரு பெயர்களா இருக்கும். அப்படி ஒரு பெயர் தான் இந்த அனுமந்தகுடியும். இந்த ஊர்களை பத்தின விவரங்களை வந்து ஐயா சாந்தாராஜன் அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஆஹ் நீங்க இந்த அனுமந்தகுடி ஊர் தானா?
ஆமாம், இதே ஒரு ஒரு இதுதான்.
பூர்வீகமே தானா? சரி சரி. ஆஹ் இப்ப இந்த ஊர்கள் பெயர்கள், இந்த தேவகோட்டை சுற்றியுள்ள ஊர்கள் பெயர்கள் எல்லாமே இந்த ராமாயண கால பெயர்களோடவே தொடர்புடையது இல்லையா?
ம் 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 அது கண்டதேவின்னு ஒரு ஊர் இருக்குது.
அதுக்கு என்ன காரணம் ஐயா? ஆ
அது வந்து சீதையை இருந்து அனுமார் இருந்து தேடி போகும்போது கண்டேன் தேவியை அப்படின்னு ஆஞ்சநேயர் வந்து அவர் ராமர்கிட்ட சொல்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ
அது கண்டதேவின்னு மாறிக்கிடுச்சு.
சரி
இந்த இறகு சேரின்னு ஒரு ஊர் ஒன்று இருக்குது.
சரி.
அது இந்த ஜடாயு வந்து வெட்டி விட்டாக இறகு விழுந்ததுனால அதுக்கு இறகு சேரின்னு ஒரு இது உண்டு.
ஆ ஆ
இந்த இந்த அனுமந்த குடிங்கிறது இந்த ஆஞ்ச ராமரோட போக ஆஞ்சநேயர்லாம் போகிற போது இந்த தூரம் தங்கி இருந்ததுனால அனுமன் அனுமார் இருந்தால் அனுமந்த குடின்னு ஒரு பேர் உண்டு.
ஆ
இது ஒரு ஒன்று போக இது போக இந்த ஏரியாவை வந்து ஒரு ராஜா இங்கே காமிச்ச மாதிரி அவர் தான் விலைக்கு வாங்கியிருக்கார்.
ஆ ஆ ஆ
இதை இன்னொருத்தர்கிட்ட இந்த இடத்த அவர் வாங்குற போது அவர் அடியை மதித்து வந்து வாங்கியிருக்கார்.
ஆ ம்
அடியை மதித்து வாங்கினார்னா காராம்பசு அவுத்து விட்டு ஒரு அடிக்கு அஞ்சு பொன் கொப்பு கொடுத்து அவங்களுக்கு என்ன எந்த இடம் அந்த ராஜாவுக்கு தேவையோ அதை வந்து வாங்கியிருக்காரு.
ம் ஆ ஆ
அதில் அடி மதி குடின்னு சொல்லி ஃபஸ்ட்டில் பேர்.
ஆ ஆ
அதை நாளடைவில் மாறி அனுமந்தக்குடின்னு வந்துச்சு.
ஆ
இது ஒரு சான்று வந்து சொல்லுவாங்க. இதில் எது நமக்கு ஒரு உண்மைங்கிறது அது தெரியல.
ஆ சரி சரி. இப்படி நிறைய சிறப்புகள் வந்து இந்த தேவகோட்டை அனுமந்தகுடியில இருக்கு. அதுலேயும் முக்கியமா வந்து இங்க வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சமணர் கோவிலும் இந்த அனுமந்தகுடியில இருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருடம் பழமையான ஒரு கோவில். இருபத்தி மூணாவது சமண மதத்தின் இருபத்தி மூணாவது தீர்த்தங்காரராக இருந்த பார்ஸ்வநாத சுவாமி அப்படின்றவரோட ஆலயம் இங்க இருக்கு. இதுல இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்க வந்து இந்துக்கள், சமணர்கள், இஸ்லாமியர்கள் இப்படி எல்லாரும் வந்து வணங்கிட்டு போகக்கூடிய ஒரு கோயிலா இருக்கு. இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ஊர்களை பார்க்கறது அப்படின்றது ஒரு சிறப்பாகவே நம்ம சொல்லலாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல பிரிவினைகள் பார்த்துக்கிட்டு இருக்க சமயத்துல இந்த ஊர்ல வந்து இது ஒரு சிறப்பா இருக்கு.
ஆமாம், எந்த விதமான பாகுபாடு இல்லை. எல்லாரும் வருவாங்க, சாப்பிடுவாங்க. நாங்களும் அங்கே போவோம். இந்துக்களும் அந்த கோயிலுக்கு போவாங்க.
ஆஹ்
பேர் முஸ்லீம் கோயிலாக இருந்தாலும் அதுக்கு நடக்கக்கூடிய திருவிழா போல இந்துக்கள் தான் முக்கியமாக வந்து பங்கெடுப்பாங்க.
ஆஹ் சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படிப்பட்ட கிராமங்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அந்த ப பழமை ரொம்ப இது
நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த கிராமங்கள்ல தான் இந்த பிரிவினைகள் ஜாதி மதம் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நிறைய ஒற்றுமையான விஷயங்கள் இந்த கிராமங்கள்ல தான் நம்ம பார்க்க முடியுது.
உண்டு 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 உண்டு.
ஆஹ் ஆஹ் ரொம்ப நன்றிங்கய்யா உங்களோட.
இப்போ இதுவே வந்து சமணமாக இருந்தாலும் இந்து மதத்தை சேர்ந்த சாமிகளும் இங்கே இருக்கு.
ஆ ஆமா, நான் நிறைய சாஸ்தா, கருப்பரு, ஆஹ்
விநாயகர் விநாயகர் மாரியம்மன் இங்கே அந்த மத வேறுபாடுகளை சமணர்களும் கும்பிடுவாங்க, இந்துக்களும் கும்பிடுவாங்க, எல்லாரும் வருவாங்க.
மத, ஆமா பரவாயில்ல. எல்லா எல்லாரும் இணைந்து இறைவன் அப்படின்றதே எல்லாரும் இணைந்து வணங்கக்கூடிய ஒருவன் தான்.
பொது அப்படி.
அப்படி எல்லாரும் இணைந்து வணங்கக்கூடிய ஒரு முக்கியமான கோவிலா அந்த கோவில் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா அனுமந்தி அனுமந்தகுடி பக்கம் வந்து ஒரு தடவை அந்த ஆலயத்தை விசிட் பண்ணுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.